கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று யோபு தன் நம்பிக்கையான வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். இந்த இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முழுவதையும் நாம் வாசித்து பார்த்தால் அவர் தேவனை பார்த்து என்னவெல்லாம் சொல்ல விரும்புகிறார், கேட்க விரும்புகிறார் என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். தேவனை காண வாஞ்சித்தார். முன்னே பார்க்கிறார், பின்னே பார்க்கிறார், இடதுபுறம் பார்க்கிறார், வலதுபுறம் பார்க்கிறார், தேவன் இல்லை. ஆனால் அவர் கிரியை செய்கிறாரே, நான் காணாதபடி ஒளித்திருக்கிறாரே என்றெல்லாம் சொல்லுகிறார். இப்படி சொன்னவர் கடைசியாக, ஆனால் நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார் என்று தன்னுடைய நம்பிக்கையை இந்த அதிகாரத்திலே வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் தம்முடைய சித்தத்தை நம்மிலே நிறைவேற்றும் பொழுது வித்தியாசமான பாதைகளை, அனுபவங்களை நாம் சந்திக்க நேரிடலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா என்று நாம் சந்தேகப்படாமல் அது நமது தேடலாகவே இருக்கட்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். எனக்கு குறித்திருக்கிறதை அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி எனக்கு நிறைவேற்றுவார் என்று கர்த்தருடைய வார்த்தையை அவருடைய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டாராம். தேவன் அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார் என்றும் இதை நான் நினைக்கும்போது என்னுடைய மனம் கலங்குகிறது என்று தொடர்ச்சியாக சொல்லுகிறார். எனக்கென்று என்ன நியமித்திருக்கிறாரோ, எனக்கென்று என்ன குறித்து வைத்திருக்கிறாரோ அதை தேவன் நிறைவேற்றுவார். எனக்கென்று குறிக்கப்பட்ட இன்னும் அநேக நன்மைகள், ஆசீர்வாதங்கள் அவரிடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒருவரும் கடந்து போகக்கூடாத சூழ்நிலையிலே அவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அறிக்கையிடுகிறார். ஏனென்றால் யோபுவை முன்குறித்தவர் அவருக்கென்று குறித்து வைத்த எல்லாவற்றையும் நிறைவேற்ற நல்லவராகவே இருந்தார். இதே போல உங்களுடைய வாழ்க்கையிலே சோதனையான வேதனையான நேரங்களிலே தேவ சமூகத்தை நாடி தேவனிடத்திலே என் காரியங்களை எல்லாம் சொல்ல வேண்டும், தேவனை நான் காண வேண்டும், அவர் சத்தத்தை கேட்க வேண்டும் என்ற வாஞ்சை நமக்குள்ளாய் இருக்கிறதா? அல்லது நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே சோர்ந்து போகிறோமா? நாம் சோர்ந்து போவோமேயானால் நம்முடைய பலன் குறுகி போய்விடும். ஆகவே சோர்ந்து போகாதபடி தேவன் எனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், உயர்வுகள், பிதாக்களின் சுதந்திரங்கள், நன்மைகள், செழிப்பான வாழ்வெல்லாம் எனக்குரியது. அதை தேவன் எனக்கு நிறைவேற்றுவார் என்று ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடுங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே, எவர்களை முன்குறித்தார்களோ குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறாராம். ஆகவே நம்மை அழைத்த தேவன் நமக்கென்று முன்குறித்த எல்லா ஆசீர்வாதங்களையும் அதனதன் காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற போதுமானவர். உங்களை தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார் என்று எபேசியர் ஒன்று ஆறிலே வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் எந்த கிரயமும் செலுத்தவில்லை. ஆனால் தேவன் நாம் நம்மை புத்திரராக ஏற்றுக்கொள்ளும்படி தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே அவர் முன்குறித்திருக்கிறார். ஆகவே உங்களுக்குரிய எல்லா நன்மைகளையும் நீங்கள் சுதந்திரிக்க வேண்டுமென்றால் தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள், அவருடைய வார்த்தையை அறிக்கையிடுங்கள். தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நன்மைகளை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார். தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினாலே நிறைவேற்ற அவர் வல்லவர். ஆகவே இன்னும் அநேக நன்மைகள் அவரிடத்தில் உண்டு என்ற நம்பிக்கையோடு கூட தெய்வ சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த ஆண்டவரே வார்த்தையை உம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவன் இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளுக்கென்று நீர் முன்குறித்த காரியங்களை நீதியோடு சீக்கிரமாய் நீர் உத்தரவு அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து நிற்கிற நிற்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் அதற்கான முடிவுகளை கர்த்தர் நீர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை தேட நீர் முன்குறித்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.